ஓம் கம் கணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ பிரகஸ்பதயே நமஹ. இஷ்டதேவதாபியோ நமஹ. குலதேவதாபியோ நமஹ. அன்பார்ந்த Kadambamchannel நேயர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய சூழ்நிலையில் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரையிலான எல்லோருக்கும் பலவிதமான ரோகங்கள், அதாவது நோய் நொடிகள் வந்து செல்வது வழக்கமாகவும் அவைகளுக்கு தீர்வு இல்லாமலும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட வியாதிகள் எல்லாம் சீக்கிரமாகவும் நல்ல முறையிலும் குணமாக எளிமையான ஒரு ஸ்லோகத்தை இந்த பதிவில் ஏற்படுத்துகிறோம். இதனை எல்லோரும் தினமும் மூன்று முறை படித்தோ அல்லது சொல்லியோ அல்லது கேட்டோ வந்தால் எல்லா விதமான ரோகங்களும் சரியாகும், குணமாகும் என்பது வைத்தீஸ்வரன் கோயிலின் வைத்தியநாத அஷ்டகத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது வைத்தியநாத அஷ்டகத்தின் கடைசி ஒன்பதாவது ஸ்லோகமான இந்த ஸ்லோகத்தை நாம் சொல்லுவோம். பாலாம்பிகேச்ச வைத்தியேச்ச பவரோக ஹரிதிஷா ஜபேன்னாம த்ரியம் நித்யம் சர்வரோக நிவாரணம். பாலாம்பிகேச்ச வைத்தியேச்ச பவரோக ஹரிதிஷா ஜபேன்னாம த்ரியம் நித்யம் சர்வரோக நிவாரணம். பாலாம்பிகேச்ச வைத்தியேச்ச பவரோக ஹரிதிஷா ஜபேன்னாம த்ரியம் நித்யம் சர்வரோக நிவாரணம். இந்த ஸ்லோகம் வைத்தீஸ்வரன் கோயிலின் வைத்தியநாதாஷ்டகம் என்ற ஸ்லோகத்தில் எட்டு முடிந்தவுடன் ஒன்பதாவது ஸ்லோகமாக மகான்களாலும் ஞானிகளாலும் சேர்க்கப்பட்டுள்ளது. அஷ்டகம் என்று சொல்லுகின்ற பொழுது எட்டு தான் வரும். ஒன்பதாவது ஸ்லோகமாக இதை மகான்களும் ஞானிகளும் சேர்த்து இதை சொல்லுவதனால் எல்லா விதமான ரோகங்களும் தீரும் என்பதை உறுதியாக சொல்லப்பட்டுள்ளதால் இந்த ஸ்லோகங்களை ஒவ்வொருவரும் தினமும் மூன்று முறை சொல்லினாலே எல்லா விதமான ரோகங்களும் தீரும் என்பது உண்மை. இந்த மந்திரத்தின் பொருள் பாலாம்பிகேச்ச, பாலாம்பிகை ஆகிய அம்பாளும், வைத்தியநாத பாலாம்பிகேச்ச வைத்தியச்ச வைத்தியத்தின் தலைவராக இருக்கின்றவரும், மூன்றாவதாக பவரோக அரிதிஷா எல்லா விதமான ரோகங்களை போக்குகின்றவரும் என்ற மூன்று நாமங்களை அன்றாடம் துதித்து வந்தாலோ சொல்லிக்கொண்டு வந்தாலோ எல்லா விதமான ரோகங்களும் தீரும் என்பது நிதர்சனம். நன்றி, வணக்கம்.